வணக்கம். அஇஅதிமுகவின் உண்மையான தொண்டர்கள் மிக நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு நிகழ்வு இன்று ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன்னில் நிகழ்ந்துள்ளது. அதாவது அதிமுகவின் முன்னாள் தலைவர்களில் ஒருவரும் தமிழக முன்னாள் முதலமைச்சருமான திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், அதிமுக முன்னாள் அமைச்சர் திரு செங்கோட்டையன் அவர்கள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச்செயலாளர் டிடிவி தினகரன் அவர்கள் மூவரும் இணைந்து தேவர் சிலைக்கு மரியாதை செலுத்தியுள்ளனர். இது தமிழக அரசியலில் இன்று பெரும் பேசுபொருளாகியுள்ளது. குறிப்பாக அஇஅதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்களை மீண்டும் சேர்க்க மாட்டேன் என எடப்பாடி பழனிசாமி உறுதியுடன் இருக்கக்கூடிய நிலையில் தற்போது எதிரணியில் இணைந்துள்ள மூன்று பெரும் தலைவர்கள் ஒன்றாக இணைந்து தங்களது அணியை உருவாக்கியுள்ளது அஇஅதிமுக வட்டத்திலும் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆதரவாளர்கள் மத்தியிலும் மிகப்பெரும் பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அஇஅதிமுகவின் தென் மாவட்டத்தின் முகமாக பார்க்கப்படுகிற OPS மற்றும் டிடிவி ஆகியோர் இணைந்தால் மட்டுமே தென் மாவட்டத்தில் உள்ள வாக்குகளை அதிமுகவால் அறுவடை செய்ய முடியும். கடந்த தேர்தல்களில் RB Udhayakumar, Rajan Chellappa, Dindigul Srinivasan போன்ற தென் மாவட்ட தலைவர்களை மனதில் வைத்து எடப்பாடி பழனிசாமி தேர்தல் களத்தில் இறங்கினார். ஆனால் அவர்களுக்கு அங்கு ஒரு விதமான ஈர்ப்பு மற்றும் செல்வாக்கு இல்லை என்பது கடந்த தேர்தல்களை உணர்த்துகின்றன. குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் போட்டியிட்ட முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அஇஅதிமுக வேட்பாளர் இரட்டை இலை சின்னத்துடன் போட்டியிட்ட வேட்பாளரை மூன்றாம் இடத்திற்கு தள்ளி டெபாசிட்டும் இழக்கச் செய்தார். அது அப்போதே பேசுபொருளாக இருந்தது. அதிமுக தென் மாவட்ட முகம் என்றால் அது ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன். எனவே அஇஅதிமுக இது கடும் பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. இவர்கள் மூவரும் இணைந்து ஒருவேளை தேர்தலை சந்தித்தால், அது விஜயோடு அவர்களுடன் கூட்டணி வைத்து தேர்தல் சந்தித்தால் அது அதிமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. ஒருவேளை இவர்கள் மூவரும் இணைந்து அதிமுகவோடு இணைந்து தேர்தலில் பயணித்தால் அது அதிமுகவுக்கு மிகப்பெரிய பலமாக பார்க்கப்படும். இனி வரும் காலங்களில் இவர்கள் மூவரின் நடவடிக்கையை பொறுத்தே அதிமுகவின் வெற்றி தீர்மானிக்கப்படும் என அரசியல் வல்லுநர்கள் கருதுகின்றனர். தொடர்ந்து அரசியல் சார்ந்த காணொலியை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.